கோயில் என்ன திமுகவினுடைய குடும்ப சொத்தா? இவங்க ஆட்சிக்கு வந்தா திமுக காரங்க மட்டும்தான் கோயிலில் போய் சாமி கும்பிடணுமா? சனாதனத்தை ஒழிக்க போறேன்னா சனாதனத்தை ஒழிக்க போங்க, இங்கேக்கு சாமி கும்பிட வர, சாமி கும்பிட வரேன்னா அப்ப திமுக ஒழிங்க. வணக்கம். இன்னைக்கு பேப்பரில் பார்த்தா தினமலர் பேப்பர், ஜனம் டிவி, இந்த செய்திகள்லாம் பார்த்தா நேற்றுக்கு தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல வைகுண்ட ஏகாதசி விழா நடந்திருக்குது. வைகுண்ட ஏகாதசி விழாவில் பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல திமுக காரங்க உள்ளே போய் உட்காந்துட்டு கோயிலே ஆக்கிரமிச்சு உட்காந்துருக்காங்க. ஸ்ரீரங்கம் கோயிலில் கூட அமைச்சர், அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் சேகர் பாபு அவர் போயிருக்கிறாரு. அவர் கூட சேகர் ரெட்டி, சேகர் ரெட்டினா யாருன்னு தெரியும், அந்த இன்கம் டேக்ஸ் ரைட்லாம் வந்தது அந்த சேகர் ரெட்டி தான். சேகர் ரெட்டி இவங்கெல்லாம் உள்ளே போயிருக்காங்க. இவங்க உள்ளே போனதுனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா யாரையுமே உள்ளே வந்து அலோவ் பண்ணவே இல்லை. பக்தர்களை யாரையுமே அலோவ் பண்ணல. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி ரெண்டு மணிலேருந்து காத்து கிடந்தவங்களை ஃபுல்லாக வெளியில் தள்ளிட்டு அமைச்சரும் அவருடைய குடும்பமும் சேகர் பாபு அவருடைய குடும்பமும் மட்டும் சொர்க்கவாசல் திறப்பு விழாவுக்கு ஸ்ரீரங்கத்தில் கலந்துக்கிட்டாங்க. மற்றவங்களெல்லாம் வெளியில் தள்ளிட்டாங்க. பக்தர்கள் யாருக்குமே அனுமதி கிடையாது. அதே மாதிரி சென்னை பார்த்தசாரதி கோயில், சென்னை பார்த்தசாரதி கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா ரெண்டு பேர் ஜனம் தொலைக்காட்சியிலேருந்து பேட்டி கொடுத்துருக்காங்க பாருங்க. ரெண்டு பேர் வெளியிலேருந்து பெண்கள் எல்லாம் கதறுதாங்க, எங்களை யாருமே உள்ள விடலை, சாமியை பார்க்கவே விடலை, ஒரு தீர்த்தம் கூட கொடுக்கல, எல்லாம் வந்து திமுக காரங்க கரவேட்டி கட்டி இருக்காங்க, எங்களெல்லாம் உள்ளே விடலை அப்படிங்க. என்ன இது அநியாயம்? இது திமுக கோயில் என்ன திமுகவினுடைய குடும்ப சொத்தா? இவங்க ஆட்சிக்கு வந்தால் திமுக காரங்க மட்டும்தான் கோயிலில் போய் சாமி கும்பிடணுமா? ஒரு பக்கம் அவங்க தலைவர் ஸ்டாலினா இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலினா இருக்கட்டும், இவங்க வந்து என்ன சொல்றாங்க, சனாதனத்தை ஒழிப்போம் சாம்பாரை குடிப்போன்ட்டு அலையுதாங்க. இவரது அறநிலையத்துறை அமைச்சர் தான் போய் சேகர் பாபு தான் போய் நின்றுட்டு சனாதன ஒழிப்பு மாநாட்டில் போய் உட்காந்துருக்காரு. சனாதனத்தை ஒழிக்க போறேன்னா சனாதனத்தை ஒழிக்க போங்க, இங்கேக்கு சாமி கும்பிட வர, சாமி கும்பிட வரேன்னா அப்போ திமுக ஒழிங்க. ரெண்டு ஏன் ரெண்டு ரெட்டை வேஷம் போடுவீங்க? ஒரு ஸ்டாண்டில் நிற்க முடியாதா? தைரியம் இல்லையா அதுக்கு? ஏன் இப்படி பகல் வேஷம்? இது என்ன பொழைப்பு? ஒன்று சனாதனத்தை ஒழிக்கணும்னா இந்து மதத்தை ஏற்று பேசுங்க பார்ப்போம், நீங்கள் இந்து மக்கள் உங்களை தேர்தலில் என்ன விதமான பதில் கொடுப்பாங்கன்னு தெரியும். அப்படி போனால் அப்படி போயிரு. இல்லை சாமி கும்பிடுங்க சாமி கும்பிடுங்க. நீ என்ன கோயில் என்ன இவங்க திமுக ஒன்று என்ன குடும்ப சொத்தா இவங்க? இவங்க தவிர வேறு யாருமே போய் சாமி கும்பிடக்கூடாது. உண்மையான பக்தர்கள் போய் சாமி கும்பிடுங்க. நீங்கள் உட்காந்து சீன் போட்டுட்டு இருக்காங்க இவங்க வந்துட்டு, இவங்க உட்காந்துட்டு படம் போட்டுட்டு திமுக வச்சுக்கிட்டு இவங்க வந்து நாங்கள் எங்கள் கோயில், நாங்கள் இந்து மதத்துக்கு அதை செய்தோம் இதை செய்தோம்னு சீன் போடுறதுக்காக சாமி கும்பிட வர்றீங்க. நீங்கள் உண்மையாக பக்தியாக சாமி கும்பிடுவாங்க. பிறகு சனாதன ஒழிப்பு மாநாட்டில் போய் உட்காந்துருக்கீங்க. சரி வந்தீங்களா, இப்போ சாமி கும்பிட முன்னு முன்னடிச்சுட்டு வராங்களா திமுக காரங்க? இப்போ நான் சொல்லலை, பத்திரிகையில் தினமலர் பத்திரிகையிலையும் தொலைக்காட்சியிலையும் பொதுமக்கள் பேட்டி கொடுத்துருக்காங்க, செய்திகள் வந்திருக்குது. நீங்கள் சாமி கும்பிடுறதுக்கு விஐபி தரிசனம் போட்டுக்கிட்டு முக்கியமான விழாக்களுக்கு மட்டும் மொதல் வரிசையில் வெள்ளையும் சொல்லையுமா போய் நிற்கீங்கள. கோயிலுக்கு ஒரு பிரச்சனைன்னு யாராவது நிற்கியா? கோயிலில் ஒரு செ செலவு இதானாலோ, சில உடைப்பு நடந்தாலோ, அல்ல ஆகம விதிகளுக்கு எதிராக ஏதாவது நடந்தாலோ ஏதாவது கேட்கீங்களா? வாயை திறந்து கேட்க மாட்டேங்கிங்க. இப்போ பாருங்க, நாங்கள் இந்த இப்போ திருச்செந்தூர் பாத யாத்திரையில் இருக்கோம். திருச்செந்தூருக்கு ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் பாத யாத்திரை போகிறாங்க. அந்த பாத யாத்திரைக்குன்னு தனி ஒரு பாதை போட்டாங்க. அந்த தனியாக போட்ட பாத யாத்திரைக்கு போட்ட பாதை இப்போ என்ன நிலைமையில இருக்குது? அவ்வளவு வந்து கொண்டு ச சரல் கல்லும் மண்ணும் முள்ளும் செடியும் ஆக்கிரமிப்புகளும் தான் இருக்குது. அந்த பாதைகளை ஏன் சரி பண்ணலை? அது பக்தர்களுக்காக போடப்பட்ட பாதை தானே. இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கூட இந்த பாத யாத்திரை போன ஒரு பக்தர் வந்து விபத்தில் அடிபட்டு இறந்துருக்கிறார். திருச்செந்தூர், திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் பாத யாத்திரை போன ஒரு பக்தர் இறந்துருக்கார். இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த பாதையை போட்டிருக்கு. இந்த பாதையை சரி பண்ணுன்னு சொல்லி பத்து நாளைக்கு முன்னாடியே Hindu Munnani யினுடைய மாநில தலைவர் காடேஸ்வரர் சுப்பிரமணியன் அவர்கள் அறிக்கை கொடுத்துருந்தாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் அதை சரி பண்ணலை. அப்புறம் என்ன நீங்கள் இது பண்ண, பக்தர்களுக்கு ஏதாவது வசதி செஞ்சு கொடுக்காவும். கோயிலில் சாமி கும்பிட வரான், இவ்வளோ தூரம் நான் அறுபது கிலோமீட்டர், நூறு கிலோமீட்டர், இரநூறு கிலோமீட்டர் நடந்து வரான் பக்தர்கள். அவனுக்கு பாத யாத்திரை பண்ண வந்து நேரடியாக வர்றவங்களுக்கு நேரடியாக சாமி கும்பிட்டுக்கு ஏதாவது வசதி பண்ணி கொடுத்துருக்கியா? கோயிலில் வரவங்களுக்கு என்னத்தையா ஒரு ஒரு விபூதி பாக்கெட்டு கொடுத்துருக்கீங்களா? கோயிலில் மக்களுக்கு என்ன வசதி செஞ்சு கொடுத்தீங்க? பொதுமக்களுக்கு என்ன வசதி செஞ்சு கொடுத்தீங்க? அதெல்லாம் செய்யறது கிடையாது. வெள்ளம் இதெல்லாம் போட்டுட்டு நான் வந்து சாமி கும்பிடாரேன், ஏன் நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், அதை மாத்திரம் பேசுங்க. என்ன இது? ஒன்று பகுத்தறிவு பேசுனா பகுத்தறிவு பேசிட்டு இந்து மதத்தை எதிர்த்து பேசுறியா, இந்து தெய்வங்களை எதிர்த்து பேசுறியா, பகுத்தறிவு பேசுறியா? நல்ல ஆம்பளையா இருந்தால் அதை பேசிட்டு போ. அங்கே போய் நின்றுட்டு பகுத்தறிவு பேசிட்டு இங்கே வந்து நின்றுட்டு பயபக்தியோட சாமி கும்பிட்டு என்ன பொழப்பு இது? ஐயோ கருமம். கடவுள் தான் உங்களையெல்லாம் கேட்பான். நன்றி, வணக்கம்.